நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இரண்டாவது அதிகாரத்திலே சகரியா மூணாவதாக ஒரு தரிசனத்தை என்ன செய்கிறார்? பார்க்கிறார். கடந்த முதல் அதிகாரத்தில் ரெண்டு தரிசனங்களை அவர் பார்த்தார். இப்போ இந்த ரெண்டாவது அதிகாரத்திலே ஒரு தரிசனத்தை அவர் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். ஒரு தேசத்தை அளவிடப் போகிற ஒரு அளந்து பார்க்கிற ஒருவரை அவர் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். அப்பொழுது ஒரு தூதன் வந்து நீ அளக்க வேண்டாம் என்று சொல்லி அவர்களோடு பேசுகிறதை நாம் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். இவனை அவர் நோக்கி ஓடி இந்த வாலிபனிடத்தில் என்ன சொல்ல வேண்டியது என்னவென்றால், அளவிட வேண்டிய தேவையில்லை, ஏனெனில் நானே அதற்கு சுற்றிலும் எப்படி இருப்பேன்? மதிலாய் இருப்பேன். அக்கினி மதிலாய் என்ன செய்வேன்? அதற்கு நான் இருப்பேன். அதனுடைய நடுவில் நானே என்ன செய்வேன்? மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்க முடியும். முதல் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ என் தன் கையிலே அளவு நூல் பிடித்திருந்த ஒரு புருஷனை நான் என்ன செய்தேன்? கண்டேன். நீர் இவ்விடத்துக்கு போகிறீர் என்று கேட்டேன். அதற்கு அவர், எருசலேமின் அகலம் இவ்வளவு என்றும் அதன் நீளம் இவ்வளவு என்றும் அறியும்படி அதை அளக்கிறதற்கு நான் என்ன செய்கிறேன்? போகிறேன் என்றேன். ஒரு தேசத்திலே ஆமென் மதில் சுவர்கள் கிட்டத்தட்ட 30 அடி மதில் சுவர்கள் என்ன செய்யப்பட்டிருக்கும்? ஒவ்வொரு தேசத்திலையும் அவர்கள் கட்டி வைத்திருப்பார்கள். எதற்காக என்றால் எதிரிகள் என்ன செய்யக்கூடாது? உள்ளே வந்துவிடக்கூடாது. எதிரிகளிடமிருந்து தன் தேசத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் மதில் சுவர்களை, கோட்டைகளை என்ன செய்வார்கள்? பெரிதாக கட்டுவார்கள். கிட்டத்தட்ட பல அடி அகலமுள்ள பல அடி உயரமுள்ள மதில்களை அவர்கள் என்ன செய்வார்கள்? கட்டுவார்கள். ஏனென்றால் சத்துருக்கள் என்ன செஞ்சிடக்கூடாது? உள்ளே நுழைந்து விடக்கூடாது, தேசத்தை பாழாக்கிவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் அதை செய்வார்கள். ஆனால் எருசலேமிலே அப்படிப்பட்ட மதில் சுவர்கள் கிடையவே கிடையாது. ஏனென்றால் அந்த நகரத்திற்கு தேவனே அக்கினி மதிலாக இருக்கிறார்.
அல்லேலூயா. நகரத்துக்கு யார் அக்கினி மதிலாக இருக்கிறாராம்? வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சகரியா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைக்கிறான், நான் அதற்கு எப்படி இருப்பேன்? சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவிலே மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ அக்கினி என்பது எதை குறிக்கிறது? நம்ம ஒவ்வொரு காலையிலும் நாம் ஜெபிக்கிறோம், ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தால் எங்கள் வீட்டை என்ன செய்யுங்கப்பா, வேலி அடைக்கணும். உங்களுடைய அக்கினியினால் எங்கள் வீட்டை, உங்களுடைய தூதர்களை கொண்டு எங்கள் வீட்டை வேலி அடைக்கணும். அல்லேலூயா. அப்போ ஒரு வீட்டை தேவன் பாதுகாக்க தேவன் தம்முடைய அக்கினியினால் அந்த வீட்டை பாதுகாக்கிறார். நம்முடைய பாதுகாப்பு அவருடைய அக்கினி. அவருடைய அக்கினி நமக்கு எதை தருகிறது? பாதுகாப்பை தருகிறது. அவருடைய அக்கினி எதை குறிக்கிறது? தேவன் அவர்கள் நடுவில் பிரசன்னராய் வீற்றிருக்கிறார். அல்லேலூயா. அக்கினினா என்ன? அவர் நம்முடைய நடுவில் இருக்கிறார் என்ற அர்த்தம். அப்போ இந்த ஜனத்தின் நடுவில் யார் இருக்கிறார்? அக்கினி மதிலாக இருக்கிறேன் என்று சொன்னால் யார் அதன் நடுவிலே இருக்கிறார்? தேவாதி தேவன் இருக்கிறார். ஏன்னா அவரை குறித்த வேதம் சொல்லுகிறது, அவர் அக்கினி மதில், அவர் அக்கினிமயமானவர், அவர் பட்சிக்கிற அக்கினி. அல்லேலூயா. அப்போ அந்த ஜனத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அந்த காலை நேரத்தில் நம்மையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், எதிரி உள்ள நுழைய முடியாது. ஏன்னா அவர் அக்கினி மதிலா நம்மை சுற்றிலும் என்ன செய்கிறார்? இருக்கிறார். நம்முடைய நடுவில் அவர் மகிமையாக என்ன செய்கிறார்? இருக்கிறார். நீங்க எசேக்கியேல் அதனுடைய 38வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தை 12வது வசனத்தில் இருந்து வாசிக்கும்போது, நான் கொள்ளையிடவும் சூறையாடவும் மதில்கள் அல்லாமல் கிடக்கிற கிராமங்களுக்குள்ளே தேசத்துக்கு விரோதமாய் போவேன், நிர்விசாரமாய் சுகத்தோடே குடியிருக்கிறவர்களின் மேல் வருவேன். அவர்கள் எல்லாரும் மதில்கள் இல்லாமல் குடியிருக்கிறார்கள், அவர்களுக்கு தாழ்பாலும் இல்லை, கதவுகளும் இல்லை என்பாய். சேபா தேசத்தாரும் தேதான் தேசத்தாரும் தர்சீசின் வர்த்தகரும் அதனுடைய பால சிங்கங்களான அனைவரும் உன்னை நோக்கி, நீ கொள்ளையிட அல்லவோ வருகிறாய் என்று, நீ சூறையாடி வெள்ளியையும் பொன்னையும் ஆஸ்தியும் எடுத்துக்கொள்ளுகிறதற்கும் ஆடுகளையும் மாடுகளையும் பிடிக்கிறதற்கும் மிகவும் கொள்ளையிடுகிறதற்கும் அல்லவோ உன்னுடைய கூட்டத்தை கூட்டினாய் என்று சொல்லுவார்கள். அல்லேலூயா. அப்போ மதில் இல்லாத ஒரு நகரம், கோட்டை இல்லாத ஒரு நகரத்துக்கு எளிதாக வந்து என்ன செய்து விடலாம்? சூறையாடி விடலாம். எளிதாக அங்க உள்ளே நுழைந்து விடலாம்.
ஆனால் இங்க கர்த்தர் மதிலா இருக்கிறதுனால ஒருத்தன் உள்ள நுழைய முடியாது. ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். எதுவும் உள்ள என்ன செய்ய முடியாது. அது பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். அவர் எப்படி நிற்கிறாரா? பட்சிக்கிற தன்னை பின்பற்றி வந்த பார்வோன் சேனைக்கு விரோதமாய் அவர் அக்கினி ஸ்தம்பமாக நின்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்டு போன பிறகு பிரதான ரதங்களோடும் குதிரையோடும் பார்வோன் என்ன செய்தான்? இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்தான். நான் அவர்களை பிடிப்பேன், கொல்லுவேன் என்று சொல்லி பின்தொடர்ந்தான். ஆனால் அவர்கள் பின்தொடர்ந்த போது அக்கினி மதிலாக, அக்கினியாக அவர்களுக்கு பின்னாலே நின்று பார்வோன் ரதங்களை கர்த்தர் கலங்கடித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் அது கீழே உள்ள வசனத்தை சொல்றாரு, உன்னை தொடுறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். எவ்வளவு அன்பு பாருங்க நம்ம மேல, எவ்வளவு நம்மளை பாதுகாக்கிறார் பாருங்க, எவ்வளவு நம்மளை அவர் அரவணைக்கிறார் பாருங்க. நம்ம அவருக்கு பிரியமான பிள்ளையா இருந்தோம்னா ஆமே ஸ்தோத்திரம், அவர் மாதிரி நம்மளை பாதுகாக்க யாராலையும் முடியாது. ஒரு கையை உயர்த்தி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா. அப்போ அக்கினி என்றால் என்ன? அவர் தேவ பிரசன்னத்தை குறிக்கு. நம்முடைய வீட்டில் அக்கினி என்றால் என்ன? தேவ பிரசன்னத்தையும் தேவன் நமக்கு பாதுகாப்பையும் கொடுக்கிறார். அந்த அக்கினி நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறது, ஆனால் சத்துருவை பட்சித்து போடுகிறது. நமக்கு எதை கொடுக்கும்? பாதுகாப்பை கொடுக்கும். ஆனா சத்துருவை என்ன செய்து விடும்? பட்சித்து போட்டு விடும். அதை தொட முடியாது. அது கிட்ட நெருங்கவே அவர் பட்சிக்கிற அக்கினி. அல்லேலூயா. ஆமே ஸ்தோத்திரம். எபிரேயர் 12வது அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்கும் போது, எபிரேயர் 12வது அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்கும் போது, நன்றி ஆண்டவரே ஸ்தோத்திரம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா என்ன செய்றாரே? இருக்கிறாரே. சொல்லுங்களேன், நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அவருக்கு பயப்படணும். அல்லேலூயா. நமக்கு என்ன செய்யணும்? அவருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு வேணும். அதே மாதிரி அவர் நம்மளை பாதுகாக்கலைன்னா நம்முடைய பாதுகாப்பு வீணானது. அல்லேலூயா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் அதை காக்கிறனுடைய பிரயாசம் என்னது? விருதா. 127வது சங்கீதத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது அல்லேலூயா. அப்போ நம்முடைய பாதுகாப்பு, நம்மளை காக்கிறது எது? அவருடைய அக்கினி. நல்ல ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா. அப்போ அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு அக்கினி மதிலாக இருப்பேன். நான் உங்களுக்கு எப்படி இருப்பேன்? அக்கினி மதிலாக இருப்பேன். யாத்திராகமம் 24 அதனுடைய 17 வாசிக்கும் போது, யாத்திராகமம் 24:17, நன்றி ஆண்டவரே. மலையின் கொடுமுடியிலே கர்த்தர் மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு பட்சிக்கிற அக்கினியை போல் இருந்தது. அல்லேலூயா. மலையின் மேல் இறங்கி வந்த தேவனுடைய மகிமை பிரசன்னம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி தெரிந்ததாம்? பட்சிக்கிற அக்கினியை போல தெரிந்தது. மலையின் மேல் தேவ பிரசன்னம் இறங்குது, மலையை மூடுகிறது, மகிமை மலையை என்ன செய்யுது? மூடுகிறது. ஆனா ஜனங்களுடைய கண்களுக்கு அது எப்படி தெரியுது? பட்சிக்கிற அக்கினியை போல தெரிகிறது. அல்லேலூயா. அவன் சத்துருவுக்கு தெரியும், இந்த வீட்டை சுற்றிலும் யாருடைய இருக்கிறது? பரலோக தேவனுடைய அக்கினி இந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. நீங்க வீட்டு குடும்ப ஜெபம் பண்ணுவீங்கன்னா உங்களை சுற்றிலும் அக்கினி எரியும். அல்லேலூயா. நம்ம குடும்ப ஜெபம், நம்ம வீட்டுல ஜெபம் இருந்தா, நம்ம வீட்டுல ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனம் இருந்தால், ஆண்டவருக்கு பிரியமானது நம்முடைய வீட்டுல இருந்தா, நம்ம வீட்டை சுற்றிலும் கர்த்தர் அக்கினி மதிலா இருப்பார். ஒரு சத்துரு உள்ள நுழைய முடியாது. அல்லேலூயா. அதனால்தான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ கவலைப்படாத, உனக்கு கோட்டை இல்லை, மதில் இல்லை, ஆமென் ஸ்தோத்திரம், இப்படி இருக்கிறதேன்னு கவலைப்படாத, நான் உனக்கு மதிலாக இருக்கிறேன் என்று கர்த்தர் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். அது மாத்திரம் சொல்லலை, நான் உன் நடுவில மகிமையா என்ன செய்வேன்? இருப்பேங்கிறார். அடுத்த வசனம் வாசிக்கும் போது, அவன் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது, சிதறடிக்கப்பட்ட ஜனமே என்று சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? ஆகாயத்து நான்கு திசைகளிலும் நான் உங்களை என்ன செய்தேன்? சிதற பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்க உபாகமம் 28 வாசிக்கும் போது, உபாகமம் 28:64 வாசிக்கும் போது, ஏன் இவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள்? இவர்கள் ஏன் சிதறடிக்கப்பட்டார்கள்? நன்றி ஆண்டவரே. 28:64. நன்றி ஆண்டவரே, நன்றி. கர்த்தர் உன்னை பூமியின் ஒரு முனை துவங்கி பூமியின் மறுமுனை மட்டும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்குள்ளும் சிதறடிப்பார். அங்கே நீயும் உன் பிதாக்களும் அறியாத மரமும் கல்லுமான அந்நிய தேவர்களை என்ன செய்வீர்கள்?
சேவிப்பாய். ஏன் சிதறடிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை. அல்லேலூயா. அப்போ ஒரு சிதறடிக்கப்பட்டதற்கு அதற்கான அஸ்திபாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஜனங்கள் தேவனுக்கு பயப்படாததுனால, தேவனுக்கு கீழ்ப்படியாததுனால, அவருடைய கற்பனைகளுக்கு கட்டளைக்கு கீழ்ப்படியாததுனால நான்கு திசைகளுக்கும் அவர் என்ன செய்யப்பட்டார்கள்? சிதறடிக்கப்பட்டார்கள். ஆனால் கர்த்தர் மறுபடியும் சொல்றாரு, நீங்கள் சிதறடிக்கப்பட்டாலும் நான் உங்களை ஒன்றாக என்ன செய்வேன்? கூட்டி சேர்ப்பேன். அல்லேலூயா. அவர் என்ன செய்வார்? நம்மை அதே 30வது அதிகாரத்துல 2வது வசனம் 5வது வசனமும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் பிதாக்கள் சுதந்திரித்த தேசத்தை சுதந்திரிக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தர் அதை உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கல உன்னை என்ன செய்வார்? பெருக பண்ணுவார். சிதறடிக்கப்பட்டாலும் நீங்க ஆண்டவர் முன்னால உங்களை தாழ்த்தும் போது நான் உங்களை எல்லாரும் என்ன செய்வேன்? கூட்டி சேர்த்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை என்ன செய்வேன்? பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, சிதறடிக்கப்பட்ட ஜனமே. ஆண்டவர் அவர்களுக்கு என்ன சொல்றாரு? சிதறடிக்கப்பட்ட நான்கு திசைகளிலும் ஆமை சிதறி இருக்கிற ஜனமே, நான் உன்னை என்ன செய்வேன்? கூட்டி சேர்ப்பேன். அல்லேலூயா. கடைசி காலத்துல கர்த்தர் தம்முடைய ஜனத்தை கூட்டி சேர்க்க போகிறார். ஆமை, எல்லா ஜனங்களையும் கர்த்தர் கூட்டி சேர்க்க போகிற காலம் வந்து விட்டது. எல்லா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. அவருடைய 1000 வருட அரசாட்சியில எல்லா ஜனங்களும் கூடி சேர்க்கப்படுவார்கள். அதை தான் சகரியா தீர்க்க தரிசனமாக என்ன செய்கிறார்? நமக்கு எழுதியிருக்கிறார். அடுத்து ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. பாபிலோன் குமாரத்தில் குடியிருக்கிற சீயோனே, நீ உன்னை என்ன செய்து கொள்? விடுவித்துக் கொள். அல்லேலூயா. அது முக்கியமான வசனம். பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை என்ன செய்து கொள். யார் சீயோன்? நீங்களும் நானும் தான் சீயோன். அவருடைய எருசலேம் தான் என்னது? சீயோன். இந்த ஆலயம் தான் என்னது? சீயோன். அல்லேலூயா. நீ யாரிடத்திலிருந்து விடுவித்துக் கொள் உன்னை? பாபிலோன் இடத்திலிருந்து, இந்த உலகத்திலிருந்து நீ உன்னை என்ன செய்து கொள்? விடுவித்துக் கொள். அதை விட்டு ஓடிவிடு. நீ பாபிலோன்ல என்ன செய்யக்கூடாது? இருக்கவே கூடாது. ஏன்னா நான் பாபிலோனை நியாயம் தீர்க்க போகிறேன். இந்த உலகத்தை கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? நியாயம் தீர்க்க போகிறார். அதனால இந்த உலகத்திலே, ஆமை, உலகத்துல நீ இருந்தாலும் அதனுடைய கிரியைகளுக்கு நீ உடன்படவே படாத. ஏன்னா அந்த உலகத்தை கர்த்தர் நியாயம் தீர்க்க போகிறார். அதனால்தான் சகரியா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் சொல்லுகிறார், சீயோனே, ஆமே, நான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, நான் வாசமாயிருக்கிற நகரமே எருசலேமே, நீ என்ன செய்து விடு? ஓடிவிடு. அதை விட்டு அதை நீ என்ன செய்து கொள்? உன்னை விடுவித்துக் கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. என்ன செய்து கொள்? விடுவித்து கொள்.
அநேக வசனங்களை நம்ம வாசிக்கலாம், இப்ப நமக்கு நேரம் இல்லை. வெளிப்படுத்தின விசேஷம் 18வது அதிகாரம். அந்த பாபிலோனை விட்டு நீ வெளியே வரும்படி கர்த்தர் என்ன செய்கிறார்? நமக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. பாபிலோனுடைய கிரியைகள் நமக்கு வேண்டவே வேண்டாம். வெளிப்படுத்தின விசேஷத்துல 18வது அதிகாரத்தை நீங்க முழுசும் கண்டிப்பா இன்னைக்கு வீட்டுல போய் நீங்க வாசிக்கணும். அது பாபிலோனை குறித்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது? சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் 2வது வசனம் சொல்லுது, 18வது அதிகாரம் 2வது வசனம், மகா பாபிலோன் என்ன செய்தது? விழுந்தது, விழுந்தது. அது பேய்களுடைய பாபிலோன். எது குடியிருக்கிற நகரமா? நீங்க அதை போட்டிருக்கு. அவன் எது குடியிருக்கிற நகரம்? பேய் குடியிருக்கிற நகரம் தான் எது? பாபிலோன். சகலவித அசுத்த ஆவிகள் காவல் வீடு. அசுத்த ஆவிகளுடைய எல்லா வீட்லயும் என்ன ஆவி இருக்கான்? சத்தமா சொல்லுங்க. அசுத்த ஆவிகள் இருக்கிறது. அசுத்தமும் அருவருப்பும் உள்ள சகல பறவைகளும் கூடுமா இருக்கிறது. அவைகளுடைய வேசித்தனத்தின் உக்கிரமான மதுவை எல்லா ஜாதியாரும் என்ன செய்தார்கள்? வேசித்தனம். பூமியின் ராஜாக்கள் அவனோடே வேசித்தனம் பண்ணினார்கள். பூமியின் வர்த்தகர் அவளுடைய செல்வ செருக்கின் மிகுதியினால் ஐஸ்வர்யவான்கள் ஆனார்கள் என்று விளம்பினான். அடுத்து கீழே உள்ள வசனத்தை அப்படியே வாசித்து வரும்போது, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. 8வது வசனம், அவளுக்கு வரும் வாதைகளாகிய சாவும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாளில் என்ன செய்யும்? வரும். அவள் அக்கினியினாலே சுட்டரிக்கப்படுவாள். அவளுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் தேவனாகிய கர்த்தர் வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. ஆமென். அப்படியே கீழே நீங்க வாசிச்சீங்கன்னா, அவளுக்கு உண்டான வாதையினால் பயந்து தூரத்திலே நின்று, ஐயையோ பாபிலோன் மகா நகரமே, பலமான பட்டணமே, ஒரே நாளிகையில் உனக்கு ஆக்கினை வந்ததே என்பார்கள். அதனால் தான் கர்த்தர் சொல்றாரு, நீ பாபிலோனை விட்டு ஓடிவிடு, பாபிலோனை விட்டு உன்னை விடுவித்து, இந்த உலகத்திலிருந்து உன்னை விடுவித்துக் கொள். அல்லேலூயா. இந்த உலக காரியம் உன்னை தொற்றி விடாதபடிக்கு, இந்த உலக காரியத்தில் நீ விழுந்து விடாதபடிக்கு உன்னை நீ என்ன செய்து கொள்? விடுவித்துக் கொள். நான் சீக்கிரமாய் நியாயம் தீர்க்க வருகிறேன். அதனால நீ என்ன செய்யணும்? உன்னை சபையை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை விடுவித்துக் கொள்ளணும், உன்னை நீ என்ன செய்ய வேண்டும்? மீட்டு கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு கூட என்ன செய்கிறார்? பேசுகிறார். 1 யோவான் அதனுடைய 2வது இந்த 18வது அதிகாரத்தை தயவு செய்து நீங்க வீட்டுல போய் வாசிக்கணும். ஏன் ஆண்டவர் பாபிலோனை விட்டு நம்மளை விடுவித்துக் கொள்ள சொல்லுகிறார் ஏன் பாபிலோனை விட்டு நீ வெளியேறும்படி கர்த்தர் சொல்லுகிறார்? பாபிலோன் என்கிறது உலகம். ஆமென். ஒட்டுமொத்த உலகத்தையும் இந்த 18வது அதிகாரத்துல நம்ம என்ன செய்ய முடியும்? வாசிக்க முடியும். ஆமென். 1 யோவான் 2:15 வாசிக்கும் போது, 1 யோவான் 2:15 வாசிக்கும் போது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் யாருடைய அன்பு இல்லை? பிதாவினுடைய அன்பு இல்லை. ஏனென்றால் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம், ஆமை ஸ்தோத்திரம், பிதாவினால் உண்டானவைகள் அல்ல. பிதாவினால் உண்டானவைகள் அவைகள் உலகத்தில் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இந்த உலகத்தை விட்டு தான் இந்த மாம்ச இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையை விட்டு உன்னை விடுவித்துக் கொள். அல்லேலூயா. இதுல இருந்து நீங்க உங்களை என்ன செஞ்சுக்கிடணும்? பாபிலோன் என்றால் என்ன? உலகம். மகா பாபிலோன் என்றால் என்ன? உலகம். அது வேசியின் கூடாரமாய் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த உலகம் யாரு எதோடைய கூடாரமாய் இருக்கிறது? வேசித்தனத்தின் கூடாரமாய் இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் இச்சைகள் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா. எங்கு பார்த்தாலும் வேசித்தனங்கள் நிறைந்திருக்கிறது. ஆனால் சபையே, சீயோனே, நான் தெரிந்து கொண்ட ஜனமே, உன்னை நீ என்ன செய்து கொள்? விடுவித்துக் கொள். ஏன்னா சீக்கிரமா நியாயம் தீர்ப்பு என்ன செய்ய போகிறது? வர போகிறது. 8வது வசனத்தை வாசிக்கிறோம். நான் என் கையை அதற்கு என்ன, ஆமே ஸ்தோத்திரம். 8வது வசனத்துல வாசிக்கும் போது, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை என்ன செய்கிறான்? எவ்வளவு அருமையான வசனம். அல்லேலூயா. நல்ல ஆண்டவருக்கு கையை உயர்த்தி நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். ஆமென். உன்னை தொடுறவன் யாரை தொடுகிறானா? அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். எவ்வளவு அன்பு நம்ம மேல, எவ்வளவு பாசம், எவ்வளவு அக்கறை. அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இந்த உலகத்துல யாரும் என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. இப்படி ஒரு பாதுகாப்பை யாராலையும் கொடுக்கவே முடியவே முடியாது. உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். உபாகமம் 32:10 வாசிக்கும் போது, உபாகமம் 32:10 அதை வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க. நன்றி ஆண்டவரே. பாழான நிலத்திலும் மூளையிடுகிறதுமான வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியை போல காத்தருளினார். அல்லேலூயா. எப்படி நம்மளை காப்பாத்துறாரா? கண்மணியை போல நம்மளை காப்பாத்துறார். நல்ல கையை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன்.
அல்லேலூயா. அதே மாதிரி ஆதியாகமம் 12:3 வாசிக்கும் போது, நீ எப்படி இருப்பேன்னு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறாங்க. நீ ஆசீர்வாதமா இருப்பாப்பா. ஆமென். அவர் நம்மளை எப்படி வச்சிருக்கிறார் பாருங்க. உன்னை ஆசீர்வதிக்கிறவங்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன். அல்லேலூயா. அவன் உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுறான்னா என்ன அர்த்தம்? உன்னை ஆசீர்வதிக்கிறவனை நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன். இதுதான் உன்னை தொடுறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்ற அர்த்தம். அல்லேலூயா. அது 9வது வசனத்தை வாசிக்க போகிறோம். சகரியா 9வது வசனம். இதோ நான் என் கையை அவர்களுக்கு விரோதமாக என்ன செய்வேன்? அசைப்பேன். யாருக்கு விரோதமாக? இந்த பூமியின் ஜனங்களுக்கு விரோதமாக என்ன செய்வேன்? அசைப்பேன். அவர்கள் தங்கள் அடிமைகளுக்கு கொள்ளையாவார்கள். அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் என்னை அனுப்பினார் என்று என்ன செய்வீர்கள்? அறிவீர்கள். சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன். அல்லேலூயா. இது அவருடைய வருகையை குறித்து சகரியா நமக்கு என்ன செய்கிறார்? தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். எங்கே வந்து வாசம் பண்ணுவாராம்? நம்முடைய நடுவிலே வந்து அவர் என்ன செய்வார்? வாசம் பண்ணுவார். எல்லாரும் கூடி வாசமாயிருப்பார்கள். கர்த்தரே அந்த நாளில் அரசாட்சி செய்வார். அவர் அரசாளும் போது தேசம் அமைதியாயிருக்கும், மகிமையா இருக்கும். ஜனங்களுக்குள்ளே தத்தளிப்பு இருக்காது, ஜனங்களுக்குள்ளே துக்கம் இருக்காது, மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அக்களிப்பும் இருக்கும். ஏன்னா நம்முடைய நடுவில் வாசமாய் இருந்து நம்மளை அரசால போகிறவர் யார்? நம்முடைய ஆண்டவர். அதான் கர்த்தர் சபைக்கு சொல்லுகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். எல்லாரையும் கர்த்தர் கூட்டி சேர்த்து அவர் அரசால போகிறார், அவர் அரசால போகிறார். ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. இந்த இரண்டாவது அதிகாரத்திலே நாங்கள் தியானித்த இந்த நல்ல வசனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு பேசினீரப்பா. நீங்க தான் எங்க அக்கினி மதில் அப்பா. நீங்க தான் எங்களை பாதுகாக்கிறீங்க. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொல்லி எங்களுக்கு எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறீங்க ஆண்டவரே. அந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பகல்ல நடக்கிற ஜெபத்தை ஆசீர்வதித்து தாங்க. இந்த மூணாவது நாள் ஜெபத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. அநேக ஜனங்கள் வர, ஆமை ஸ்தோத்திர, விடுவிக்கப்பட, சுகத்தை அடைய, பலத்தை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். God bless you.